வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நாலாவது ஜாதகம். அதாவது பத்து பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து முப்பத்தி ரெண்டு வருஷத்தை பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது புதன்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதியில பிறக்கிற நீங்க உத்தர நட்சத்திரம் கன்னிராசியில பிறக்கிறீங்க. இந்த உத்தர நட்சத்திரம் கன்னிராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமைவா அப்படின்னா மேசராசி சந்திராசிரமமா அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? டேட்டோ பாப்பி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் மகர ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. உத்தர நட்சத்திர கன்னிராசியில அமைஞ்ச உங்களுக்கு எடுத்த உடனே தசாபுத்தி சூரிய தசைங்க. அடுத்து வந்தது சந்திர தசை பத்து வருஷமும், ஆஹ் செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமும், ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷமும் இப்போதைக்கு தசாபுத்தி நடத்திட்டு இருப்பாங்க. அப்படின்னா ராகு கேது தோஷம் இருக்கவங்க தான் முழுசா பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற காரணத்தினால மேச லக்னம், ரிஷப லக்னம், துலாம் லக்னம், விருச்சக லக்னம் இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன மாதிரி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா, ஒண்ணு, கணவன் மனைவி கடையில இருக்க ஒற்றுமையை தடைப்படும், வேண்டாத சண்டை பிரச்சனை பிரிவுல போய் முடியக்கூடிய அமைப்பு, வேண்டாத கெட்ட பேரை கணவனும் மனைவியும் ரெண்டு பேருமே அவங்கவுங்கள சாடிக்கிற ஒரு அமைப்பும், அதாவது பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிற ஒரு அமைப்பையும் இது ஏற்படுத்தும். வேண்டாத ஃபோன் கால்ஸ் வரும், அதனாலையும் சங்கடத்தை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? கடன் அதிகமாக வாங்கி வச்சுட்டு இருந்தாலும் அதனால கடனை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா விபத்துகள் ஏற்படுத்தி அதனால கடன் வாங்கி அதனாலையும் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு, ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தில் இல்லாத அமைப்பு, இது எல்லாத்தையுமே இவங்க ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற காரணத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் தவிர்த்து இருக்கிறது சிறப்பு. இல்லைன்னா உள்ளூரை விட்டுட்டு வெளியூருக்கு போகணும்னா நல்லா பிழைக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நாடி முறைப்படி நமக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னா, கண்ணில் இடதுகண் பாதிக்கப்படும், செரிமான கோளாறு பிரச்சனை வரும், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், ஒரு சில பேத்துக்கு ஒட்டுக்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, நூல் துணி சம்பந்தப்பட்ட வேலை நல்ல லாபத்தையும், சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா வக்கீலாகக்கூடிய தன்மையையும், அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு, சோம்பேறித்தனத்துக்கு நீங்கள் சொந்தக்காரராக இருப்பீங்க. பிரம்மகத்தி தோஷம் இருந்ததுன்னா முடிஞ்ச வரைக்கும் பசுமாட்டுக்கு தீவனமும் முழு மகாபாரத கதையும் கேளுங்க, சரியாகும். சோர்வு தன்மை உடல்லேருந்து நீங்கும். சரிங்களா? மனைவியை விட்டே கொடுக்க மாட்டீங்க, ஆனால் சண்டைக்கு மட்டும் பயங்கரமாக வரக்கூடிய அமைப்பு. எது காலையில் இருந்துச்சா காரணம் இல்லாமல் சண்டை போடக்கூடிய அமைப்புலேயே இருக்கும். உங்களை விட வயசுல மூத்த பெண்களோட சகவாசமும் தாம்பத்தியமும் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவி ரொம்ப நல்லவங்க தான், ரொம்ப படித்தவங்க தான், நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தந்தை வழி சொத்துக்கள்னால பயன்பாடு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க, விபத்துகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் ஏற்படும். சில சமயம் பார்த்தீங்கன்னா கணவன் அதிகாரத்துக்கு சொந்தக்காரன், அரசு ஈடுபாடு, அரசியல் ஈடுபாடு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. ஒரு சில பெண்களுக்கு கணவனோட வாழக்கூடிய சூழ்நிலை இந்த ராகு தசாபுத்தி காலத்தில் இல்லைங்க, பிரிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். கொஞ்ச காலமாவது கணவனை விட்டு தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலையும், அதாவது உங்களுக்கு விதவை இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேர் ஒரு நாளாவது கிடைக்கணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். சரிங்களா?
இதெல்லாம் தான் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ நமக்கு கோச்சாரப்படி நமக்கு பலங்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரைக்கு மேலே திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணமும், மறுமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மறுமணமும், ஒரு சில ஆண்களுக்கு மறுமணம் ஆகக்கூடிய அமைப்பும் சித்திரைக்கு மேலேயும் இருக்குது. இப்பயே ஒரு மாதத்துக்கு இருக்குது. சரிங்களா? டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இடம் வாங்கக்கூடிய அமைப்போ இல்லை விபத்துகளை சந்திக்கக்கூடிய அமைப்போ இப்பயே ஓடிட்டு இருக்குங்கிறத சொல்லிட்டு மேலும் தகவல்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.